நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இபி பில் கட்டுறீங்களா? உங்களுடைய வீட்டுக்கு கவர்மெண்ட் மானியத்தில் சோலார் பேனல் போடணும்னு விரும்புறீங்களா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. காஞ்சிபுரம் சேர்மன் சாரோட வீட்டுக்கு தான் நம்ம சோலார் மானியத்தில் பண்ணி கொடுத்துருக்கோங்க. நிறைய கஸ்டமர் கேட்குற விஷயம் என்னன்னா, மூணு கிலோவாட் நம்ம சோலார் போடும்போது நமக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் தொள்ளாயிரம் யூனிட்டுக்கு இபி பில் கம்மியாகுங்க. இந்த தொள்ளாயிரம் யூனிட்டுக்கு நமக்கு அஞ்சாயிரம் ரூபாய் இபி பில் கம்மியாகும். நாலு கிலோவாட் நம்ம சோலார் போடும்போது நம்ம வீட்டுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் ஆயிரத்தி இரநூறு யூனிட் கம்மியாகுங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய் இபி பில் கம்மியாகும். அஞ்சு கிலோவாட் சோலார் போடும்போது ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் ஆயிரத்தி ஐநூறு யூனிட் நமக்கு கம்மியாகுங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறு யூனிட்டுக்கு நமக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் இபி பில் கம்மியாகுங்க. லூமினஸ் கம்பெனியோட solar panel and solar inverter தான் நம்ம வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. சோலார் பேனலுக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டியும், பன்னெண்டு வருஷம் ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும், இன்வெர்டருக்கு பத்து வருஷம் ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கவர்மெண்ட் மானியத்தில் சோலார் பேனல் அமைக்கிறதுக்கு லோன் வேணும்னாலும் நம்மளே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். யாரோட பேர்ல இபி கார்டு இருக்கோ அவங்களோட இன்கம் ப்ரூஃப் மட்டும் இருந்தாலே போதும். ஆன்லைன்ல கவர்மெண்ட் பேங்க்ல நாங்களே சாங்ஷன் லெட்டர் வாங்கி கொடுத்துட்றோங்க. இபி சம்பந்தமாகவும் மானிய சம்பந்தமாகவும் இருக்கக்கூடிய எல்லா வகையான டாக்குமெண்ட்ஸ்லையும் நாங்களே கிளியர் பண்ணி கொடுத்துட்றோங்க. நாங்கள் இந்த சோலார் பவர் பிளான்ட்டை சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களுக்கு ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுடைய வீட்டுக்கு இதே மாதிரி சோலார் பிளான்ட் அமைக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.